ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னு நம்ம பார்க்கலாமா? சங்கீதம் 66 வசனம் 12, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். இன்னைக்கு இருக்கிற காலத்துல மனுஷங்க நம்ம தலையில ஏறி போயிட்டு இருக்காங்க. அப்படிதான் இருக்கு. ஆளாளுக்கு நம்ம தலையில ஏறி போயிட்டு இருக்காங்க. ஏறி மேலே போகலான்னு பார்க்காங்க, நம்மளை கீழே தள்ளிட்டு. அப்படி நடக்குது இங்கே. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். நாங்கள் கடந்து வர்ற பாதை சாதாரண பாதை கிடையாது. அதில் தீ இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாத்தையும் கடந்து வரோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். மனுஷன் என் மேலே தலையில் ஏறி ஓடினப்ப தீயை தாண்டுறோம், தண்ணியை தாண்டுறோம். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, நான் நினைப்பேன் என்ன மாதிரி பிரச்சனை யாருக்குமே வரக்கூடாதுன்னு. அப்படிதானே இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு வந்த மாதிரி பிரச்சனையும் கஷ்டமும் யாருக்குமே வரக்கூடாது, அதுதான் நான் வேண்டிட்டு இருக்கேன் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் தாவீது சொல்லுகிறத பாருங்க, மனுஷரை எங்கள் தலையின் மேலே ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த பாதையில நம்மளை நடத்துறாருன்னா ஒரு செழிப்பு நமக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். என்னம்மா சொல்றிய, வருஷக்கணக்கா இதே பாடல தான் இருக்கும், எந்த மாற்றமும் இல்லை, என்னமோ நீங்க எங்களுக்கு செழிப்பு வருது செழிப்பு வருதுங்கன்னு எங்கேருந்து வரும் அப்படின்னு நீங்க கேட்ட மாதிரி எனக்கு காதுல விழுது. ஆனா இந்த வசனம் உண்மை தானே, வசனம் பொய் சொல்லாது இல்லையா? அது தேவனுடைய வார்த்தை. அதை நம்புகிறவர்களுக்கு அது அப்படியே ஆகும். சரியா? உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படி பண்ணி தான் இங்க உங்களுக்கு தீயையும் என் தண்ணீரையும் கடந்து வர மனுஷன்லாம் என் தலை மேல ஏறி போய்கிட்டு இருக்காங்க, இப்படிலாம் ஒரு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? செழிப்பான இடத்துல தேவன் உங்களை கொண்டு வந்து நிறுத்த போகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, 20ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, என் ஜெபத்தை தள்ளாமலும் உமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏன் ஜெபத்தை தள்ளல? சரியா? நிறைய வேலைகள்ல நமக்கு விருப்பமானவங்க நாம ஃபோன் பண்ணி ஏதாவது சொன்னா கூட என்ன செய்ய மாட்டாங்க, ஞாபகத்துல வச்சிருக்க மாட்டாங்க, நமக்கு அதை செய்யவும் மாட்டாங்க. ஆனா கர்த்தர் எப்படின்னா, அவர் உங்களை நினைச்சிட்டே இருக்கிறார். அவர் உங்களை நினைச்சிக்கிட்டே இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, சும்மா வெறுமனே நினைச்சிட்டு போற ஆண்டவர் இல்லை நம்ம ஆண்டவர். சரியா? அவர் உங்களை இந்த மாதிரி சூழ்நிலையில நடத்துறாருன்னா முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? சம்பூர்ணமா இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை அவர் சொல்றாரு, எங்களை செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் அப்படின்னு சொல்லி. இவ்வளோ பிரச்சனையை தாண்டி வரும்போது எங்களுக்கு மன வேதனையாக தான் இருந்துச்சு. ஆனா இப்போ நாங்கள் செழிப்பான இடத்துல இருக்கோம்.
ஆகவே நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அருமையா சொல்றதை பார்க்கிறோம். கடைசியா ஒரு வார்த்தை சொல்றது பார்த்தீங்களா, என் ஜெபத்தை தள்ளாமலும். நீங்க கர்த்தரிடத்துல கேட்குறீங்க, அவர் என்ன கேட்காரா என்னன்னு தெரியல, என் சத்தத்தை அவர் கேட்குறாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. நானும் ராத்திரி அழுகுறேன், காலையில அழுகுறேன், எப்பவும் நான் அழுகிறேன், ஆனா எனக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க ஜெபத்தை தள்ளவே மாட்டார். அவர் உங்க மேல வச்ச கிருபையையும் உங்களை விட்டு எடுக்கவே மாட்டார். அதனாலதான் தைரியமா சொல்லியிருக்கு, நீர் என் ஜெபத்தை தள்ளலப்பா அப்படின்னா என்னது? ஜெபத்துக்கு பதில் நிச்சயம் உண்டுன்னு அர்த்தம். அப்ப இரவும் பகலும் ஜெபிக்கிறேன், பாஸ்டிங் இருந்து ஜெபிக்கிறேன், கர்த்தரை மாத்திரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கே ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை அதுதான். என் ஜெபத்தை தள்ளாத தேவன், செழிப்பான இடத்திலே விட்ட தேவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு இவ்வளோ பாடு, இந்த பிரச்சனையில இருக்கேன், அந்த பிரச்சனையில இருக்கேன், அவ்வளோதான் எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போக போகுதுங்கிற மாதிரி தெரியலாம். ஆனா முடிந்ததுல ஒரு துவக்கத்தை தேவன் எழுப்புவார். ஹல்லேலூயா. லாசருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சோலி முடிஞ்சுன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா லாசருவை உயிரோடு எழுப்பி அதிலும் தேவன் மகிமைப்பட்டார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது செத்து போச்சு, இனிமே அவ்வளோதான், இது உயிர் பெறக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு 4 நாள் ஆச்சு, அதை செத்து போச்சு, நாரி போச்சு, புழு வச்சிருச்சு, இனிமே போயிட்டு அது நான் என்னன்னு கேட்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா கர்த்தர் என்ன செய்றாரு? உங்களுக்காக எல்லாவற்றையும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கார். உங்க ஜெபத்தை தள்ளவே மாட்டார். அவருடைய கிருபையை உங்களை விட்டு விலக்கவே மாட்டார். அவருடைய பிள்ளைகளை அவர் அறிந்திருக்கிறார். தகப்பன் தான் நேசிக்கிற மகனை சிட்சிக்கிறது போல கர்த்தர் தமக்கு பிரியமானவனை சிட்சிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே நாம் ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை ஆண்டவர் தள்ளிட்டாரோ, எனக்கு எந்த நன்மையும் வரலையோன்னு நினைக்காதீங்க. மனுஷரை எங்க தலையில் மேல ஏறி போக பண்ண தேவனே எங்களை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டீர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? ஆகவே இன்றைக்கு நாம நினைச்சு பார்க்கும்போது நமக்கு வேதனையா தான் இருக்கும், என்னப்பா இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கப்பான்னு. மனுஷங்கெல்லாம் அப்படிதான் ஏறி ஏறி எங்க தலைமையில ஏறி ஏறி போறாங்க. ஏ ஏசப்பா, நீங்க இதை பார்த்துட்டு அமைதியா இருக்கீங்களப்பா, நாங்க என்னப்பா பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு மனசுல வேதனையா இருக்கு இல்லையா? ஆனா கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு, நம்ம கீழே விடவே மாட்டாரு. இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், உன்னை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விடுவேன் பிள்ளை, உன்னை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விடுவேன்னு அப்பா சொல்லிட்டாங்க. சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருங்க. ஏன் தெரியுமா? அவர் மனமகிழ்ச்சியா இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமா செய்கிற தேவன். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அப்பொழுது அவர் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்துல முறுமுறுத்துக்கிட்டு இருந்தாக்கி நம்மளால எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம கர்த்தரை நம்புறோம் இல்லையா? பெத்த தாயையும் தகப்பனையும் நம்புறீங்களே, அப்ப நமக்காக ஜீவனை கொடுத்த கர்த்தருக்கு நம்ம எப்படி வழிநடத்தணும்னு தெரியாதா? நமக்கு எப்படி சாப்பாடு தரணும்னு தெரியாதா? நம்ம நோயை குணமாக்கணுமா வேண்டாமான்னு தெரியாதா?
எல்லாவற்றையும் தேவன் செய்து முடித்து விட்டார். சரியா? அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே தேவனை அண்டிக் கொண்டிருக்கிற நமக்கு அவர் சொல்ல நினைத்தது இதுதான். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணி நீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், ஆனா எங்களை எங்க கொண்டு வந்து விட்டுட்டீரு? செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டுட்டீரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றத பாக்குறோம். எப்படி விட்டுன்னா, என் ஜெபத்தை நீர் தள்ளல அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்முடைய ஜெபம் கேட்கப்படலையே, என்னை இயேசு கைவிட்டு விட்டாரா என்று சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா கர்த்தர் அப்படிலாம் உங்களெல்லாம் கைவிட மாட்டாரு. சரியா? உங்களை கை தூக்கி எடுக்கிறார். இந்த வார்த்தையின் மூலமாக இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு மகனே மகளே, உங்க வாழ்க்கை மாறப்போகுது. உங்க வாழ்க்கை மாறப்போகுது. இந்த மாதிரி நடக்கும். செழிப்பான இடத்துல உங்களை கொண்டு வந்து விடுவார். இந்த நெருக்கம் எப்படா போகும், என்னால தாங்க முடியலேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை அப்படியே தூக்கி செழிப்பான இடத்துல விட போறாரு. ஏன் தெரியுமா? உங்க ஜெபத்தை அவர் தள்ளாத, உங்க ஜெபத்தை அவர் தள்ளாததுனால உங்களை கொண்டு போய் செழிப்பான இடத்துல விட போறேன்னு சொல்லிட்டாரு. நம்புறீங்களா? என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? கர்த்தாவே, எங்களை செழிப்பான இடத்துல விடுங்கப்பா, என் ஜெபத்தை தள்ளாம கேளுங்கப்பா, நான் உமக்கு சாட்சியா இருப்பேன்னு சொல்லி. ஓகேயா? நிச்சயமா நடக்கும், நிச்சயமாக நடக்கும். தொடர்ந்து எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க. உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அநேகர் ஜெப குறிப்புகளை அனுப்பிட்டே இருக்கீங்க. அதில் வச்சு வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பாருங்களேன், ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. எத்தனை பேர் என்னென்ன ஜெப குறிப்பு எழுதி எங்ககிட்ட எங்களுக்காக ஜெபிங்கள்னு கேட்டீங்களோ அத்தனை பேருக்குமே நாங்கள் ஜெபிச்சிருக்கிறோம். அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம். சரியா? ஒருத்தரையும் கர்த்தர் கீழே தூக்கி போடவே மாட்டார். இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, எங்கள் ஜெபத்தை நீங்கள் தள்ளலை, உங்களுக்கு நன்றின்னு சொல்லுவோம். சரியா? கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் சொன்ன அந்த வார்த்தையை உங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கேன்ப்பா. நீங்கள் சொன்னீங்க, மனுஷரை எங்கள் தலையில் மேலே ஏறி போக பண்ணினிய, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். ஆனாலும் கூட யாரும் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு எங்களை பார்த்து கொண்டீங்க, எங்களை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினீங்க என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்களை செழிப்பான இடத்துல நிறுத்துங்கப்பா. ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தடைகளை மாற்றி போடுங்க. உங்களுடைய தூய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.